ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்காரு, பால்வினை நோயினுடைய அறிகுறிகள் ஆண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. நிறைய பேருக்கு அந்த செக்ஷுவல் டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ்னுடைய சிம்டம்ஸ் வந்து எதுவுமே தெரியாது. ஏன்னா செக்ஸ் வச்ச மறுநாளே எல்லா பிரச்சனையும் வந்துடாது. ஒரு சில பிரச்சனைகள் மட்டும்தான் செக்ஸ் வச்ச அடுத்த நாளோ அந்த வாரமோ வரும். மற்ற பிரச்சனைகள் அந்த நோயினுடைய தாக்கத்தை பொறுத்து வேறுபடும். ஸோ சில சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்குறியில புண்ணோ கொப்புளமோ, யூரின் போகும்போது சளி மாதிரி வர்றதோ, யூரின் போகும்போது எரிச்சல் இருக்கிறதோ, ஆண்குறி முன்தோல்ல வெடிப்பு இருக்கிறதோ, அல்லது சைட்ல வந்து நெறி கட்டுறதோ, அடிவயிறு வலி இருக்கிறதோ, பிளாடர்ல பெயின் இருக்கிறதோ, பேக் பெயின் இருந்தாலோ உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து இருக்கலாம். அன்ப்ரொடெக்டட் செக்ஸ் வச்சதுக்கு அப்புறம் இந்த சிம்டம்ஸ்ல ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் இருந்தா கூட உங்களுக்கு செக்ஷுவல் டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் வந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. ஸோ இதை கரெக்டா எக்ஸாமின் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. நிறைய பேர் சொல்லுவாங்க, செக்ஸ் வச்சதுக்கு அப்புறம் ஆண்குறியில சோப் போட்டு கழுவினா போயிடும், நோய் வராது, எலுமிச்சை பழத்தை புழிச்சு அந்த இடத்த கழுவுனா நோய் வராது அப்படின்ட்டு. இதெல்லாம் தவறான தகவல்கள். செக்ஸ் வச்சதுக்கு அப்புறம் யூரின் போறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷனை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணலாமே தவிர உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வராது அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அடுத்தது, செக்ஷுவல் டிரான்ஸ்மிட்டட் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்றதுக்காக நீங்க செல்ஃப் மெடிகேஷன் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, அதாவது நீங்களே மருந்து கடையில போய் மருந்து வாங்கி சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நேரத்துக்கு அறிகுறிகள் வந்து குறையலாமே தவிர பின்னாடி பெரிய தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. ஸோ அன்ப்ரொடெக்டட் செக்ஸ் வச்சுக்கிறீங்க, உங்களுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கு அல்லது வேற ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா நீங்க தயங்காம டாக்டரை கன்சல்ட் பண்ணி என்னென்ன டெஸ்ட் எடுக்கணுமோ அந்த டெஸ்ட் எல்லாமே எடுத்து அந்த நோய்க்கு தகுந்த சிகிச்சை எடுத்தாதான் உங்களுக்கு பிற்காலத்துல எந்த ஒரு பாதிப்புமே வராது. நீங்க இப்ப தயங்குறீங்க அப்படின்னா பின்னாடி உங்க லைஃப் கஷ்டமாகும். அதனால பாதுகாப்பற்ற உடலுறவு வைக்கிறத விட பாதுகாப்பான உடலுறவு வைக்கிறது நல்லது. மேலும் திருமணத்தை தாண்டிய உறவுகளோ அல்லது வேறு உறவுகளோ இல்லாம இருக்கிறது இன்னும் நல்லது.